Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் உத்தராயண மரணம், அதன் சரியான பொருள். உத்தராயண மரணம் என்பது ஓரளவு நல்ல பிரசித்தி அடைந்துவிட்டது. ஆனாலும் அதை பற்றியுள்ள பொது அபிப்பிராயம் சரியாகவில்லை. நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்கலாம். ஆனால் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் சொல்லி இருப்பதைத்தான் சொல்கிறேன். உத்தராயண மரணம் என்பதற்கு தை மாசத்திலிருந்து ஆடி ஆரம்பிக்கிற வரை உள்ள 6 மாசத்தில் செத்துப்போவது என்று ஆச்சாரியால் அர்த்தம் பண்ணவே இல்லை. பின்ன எப்படி பண்ணி இருக்கிறார் என்றால், அந்த யோகி ஞானி தவிர நிஷ்காம கர்மி, பக்தன் முதலான எந்த உபாசகனுமே ஹிருதயத்திலிருந்து சிரசுக்கு போகிற நாடி வழியாக பிராண வியோகமாகி தேவயானம் என்ற தெய்வீக மார்க்கத்தின் வழியாக பிரம்மலோகத்திற்கு போகிறான். அந்த டெர்மினஸ்க்கு போகிறதற்கு முன்னாடி அநேக ஜங்ஷன்கள், அவை ஒவ்வொன்றும் ஒரு தேவதையின் ஸ்தானம். அப்படி முதலில் அக்னியின் ஸ்தானம் வருகிறது, அப்புறம் பகல் போதுக்கான தேவதையின் ஸ்தானம், அப்புறம் சுக்லபக்ஷ தேவதையின் ஸ்தானம், அதற்கப்புறம் உத்தராயண காலத்திற்கான தேவதைகளின் ஸ்தானம். கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். உத்தராயண காலம் இல்லை, அந்த காலத்திற்கு தேவதைகளாக இருக்கப்பட்டவர்களின் ஸ்தானம் என்றிப்படி இன்னும் சில ஜங்ஷன்களையும் தாண்டி டெர்மினஸ் போய் சேருவதாகவே ஆச்சாரியால் விளக்கியிருக்கிறார். பகவானும் ஏற்கனவே சாந்தோக்கியம், பிரகதாரண்யகம் முதலிய உபனிஷத்துக்கள் சொல்லி இருப்பதை அனுசரித்துதான் கீதையில் சொன்னது. அவற்றுக்கு ஆச்சாரியால் செய்துள்ள பாஷ்யங்களும் கீதைக்கு பிற்காலத்தில் உண்டான பிரம்மசூத்திரம், அதன் பாஷ்யம் ஆகியவையும் இந்த விஷயத்தை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெளிவுபடுத்தும். இதே மாதிரிதான் புனர்ஜன்மா உள்ளவர்களுக்கு தட்சிணாயன மரணம் என்பதும் அந்த கால தேவதைகள் உள்ள பித்ருயானம் என்ற மார்க்கத்தில் அவர்களுடைய உயிர் வெளியே போவதை சொல்வதுதான். ஆடியிலிருந்து தை பிறக்கிற வரையிலுள்ள 6 மாச காலத்தில் உயிர் விடுவதை சொல்வதில்லை. இன்னொரு விஷயம், இப்படி உத்தராயண தேவதைகள் முதலான தேவதைகளின் ஸ்தானங்கள் வழியாக ஜங்ஷன் ஜங்ஷனாக போய் பிரம்மலோகம் சேர்ந்து அப்புறம் பிரளயத்தின் போது பிரம்மத்திலேயே ஐக்கியமாகிற சமாச்சாரம் எதிலும் ஞானிக்கு அடியோடு சம்பந்தமில்லை. ஆகையினாலே அநேக ஞானிகளுடைய நிர்யாண மரணத்திதியை பார்த்து அது உத்தராயணமாயில்லையே, அப்படியானால் அவர்கள் முக்தி அடையவில்லையா என்று நினைப்பது சரியில்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கர்மயோகத்தின் மாறுபட்ட இரு பலன்கள். கர்மயோகம் சுத்தமாக அனுஷ்டித்து முடித்தால் அதன் பலனாக சித்த சுத்தி உண்டாகி ஞான யோகத்தில் போவதற்கான யோகியதை சித்திக்கும் என்று பல தடவை சொன்னேன். அப்படி ஒரு கர்மயோகி இந்த ஜன்மாவிலேயே அல்லது அடுத்த ஒன்றிரண்டு ஜன்மாக்களிலோ சுத்தி பெற்று ஞான யோகம் ஆரம்பித்தால் அந்த ஜன்மாவோடையே அத்வைத முக்தி பெற்று விடுவான். அப்படி இருக்க இப்போது கர்ம யோகத்தையும் உபாசனைகளில் ஒன்றாக்கி அவன் ஞான யோகத்திற்கு போவதற்கு பதில் பிரம்ம லோகத்திற்கு போவதாகச் சொல்லி ஆத்தியந்திக பிரளயம் ஏற்படும் வரையிலான எத்தனையோ கல்ப கோடி காலம் கழிந்த பிறகுதான் அத்வைத முக்தி பெறுவான் என்று சொன்னால் எப்படி? எப்படி என்றால் அது அவன் உத்தேசத்தை லட்சியத்தை பொறுத்தது. அவனுக்கு அத்வைத லட்சியத்தில் குறியிருந்து ஆனாலும் ஞான யோகத்திற்கான பக்குவமில்லாததால் அதில் பிரவேசிப்பதற்கான யோக்கியதை சம்பாதித்து கொள்ளவே கர்மயோகம் அனுஷ்டிக்கிற உத்தேசம் இருந்தால் அது இருந்தாலே சித்த சுத்தி ஏற்பட்டவுடன் ஞான வழியில் ஆரம்பிப்பான். அப்புறம் அத்வைத முக்திக்கும் சுருக்கவே போவான். ஆனால் அந்த ஞான வழியில் அவனுக்கு அபிருசி, அபினிவேஷங்கள், சுவையும் ஈடுபாடும் இல்லாமல் சம்சாரத்திலிருந்து விடுபடணும். அதற்கு நம்மால் முடிந்தது கர்மானுஷ்டானந்தாம், அதை பண்ணுவோம் என்று புஷ்கலமாக கர்மயோகம் பண்ணி அதோடு நிறுத்தி கொண்டானானால் பிரம்மலோக பிராப்திதான் கிடைக்கும். முன்னேயே சொன்னார் போல கேட்காத பெரிய லட்சியத்தை பகவானாக வலிந்து தரமாட்டான். இந்த சமாச்சாரங்கள் எல்லாம் எதற்கு வந்ததென்றால் ஞான வழியில் பக்தி உண்டா என்ன, அது கரியசி சாமக்ரி என்றது எப்படி என்ற அலசலில் வந்திருக்கிறது. இந்திரியங்கள், மனஸ், புத்தி இவற்றை அடக்கி அழிக்க வழி சொன்ன பின் ஜீவபாவத்திற்கே ஆதாரமான அகங்காரத்தை அடக்கி அழிப்பதற்காகத்தான் பக்தியை வைத்தது. அடிவேரையே வெட்ட அதுதான் ஆயுதமாயிருப்பதால் கரியசி சாமக்கிரியாக சொன்னது.
என்று பார்த்து கொண்டு போனோம். ஹிருதயம்தான் அகங்காரஸ்தானம். அதை பக்தி என்கிற அன்பின் ஸ்தானமாக்கி அந்த பக்தியாலேயே அகங்காரத்தை கரைத்து கரைத்து மெல்லிசு பண்ணினால் அது ஹிருதயத்தின் மத்தியிலுள்ள ஆத்ம ஸ்தானமான துவாரத்திற்குள்ளேயே போய் ஜீவபாவம் அடியோடு போய் ஆத்மாவாக நிற்கும் என்று பார்த்தோம். அந்த பேச்சில் ஞானி இப்படி ஆகிறான் என்றால் மற்றவர்கள் என்ன ஆகிறார்கள்? அவர்களுக்கும் ஹிருதயத்தில்தானே அகங்காரம் இருக்கிறது. அது ஆத்மஸ்தானத்திற்குள் போகாவிட்டால் வேறு என்ன பண்ணும் என்ற கேள்வி வந்தது. ஹிருதயத்திலிருந்து அநேக நாடிகள் போகின்றன. சரீரத்தின் நவத்வாரங்களில் முடிகிறவையும் அவற்றிலே உண்டு. கர்ம பந்தம் கத்தரித்து போகாத சாதாரண ஜீவர்களின் மனஸ், புத்தி, அகங்காரம் எல்லாமே கடைசி மூச்சு வரை மெல்லிசுபடாமல் பெருத்துத்தான் இருக்கும். அந்த கடைசி மூச்சு அப்பேற்பட்ட பருமனான அந்த கரணத்தை தூக்கி கொண்டு 9 நாடிகளின் ஒன்றின் வழியாக வெளியே போகும். பிற்பாடு இன்னொரு ஜன்மா ஏற்படும் போது அந்த சரீரத்துக்குள்ளே பிரவேசிக்கும். இந்த 9 தவிர சிரசுக்கு போகிற நாடி ஒன்று உண்டு. ஞான வழியில் போகாமல் ஆனாலும் சம்சார பந்த நிவிர்த்தியை லட்சியமாக கொண்டு பலவித உபாசனை பண்ணுபவர்களுக்கெல்லாம் அந்த நாடி வழியாக உயிர் வெளியிலேயே போய் பிரம்ம லோகத்தை அடையும் என்ற சமாச்சாரங்கள் எல்லாம் பதிலில் வந்துவிட்டன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.